அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த ஒரு சின்ன இடத்துல ஒரு பத்து சென்டு பத்து சென்ட்டுக்கும் குறைவான இடத்துல இது சும்மா போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் பூனைக்காளி விதைகளை தூவி விட்டுருந்தேன். அது அங்கங்கே வளர்ந்துருக்கு. அப்புறம் ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரத்தில் இதில் நம்மகிட்ட சிட்டு சொரக்காவோட விதை இந்த தடவை நமக்கு கிடச்சிது. அதனால் சொரக்காய் விதை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டே ரெண்டு பாத்தி மட்டும் எடுத்து இதில் ஃபுல்லாக அந்த பாத்தியினுடைய அந்த மேட்டில் ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் சொரக்காய் விதை நட்டு வச்சோம். அது நல்லாவே முளைச்சி படர ஆரம்பிச்சிருக்கு சொரக்காய் கொடி. நேற்று இதே நேரம் இந்த சொரக்காய் கொடிக்கு தண்ணி பாய்ச்சினேன். தண்ணி பாய்ச்சும்போது ஒரு விஷயம் கவனித்தேன். அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதை உங்களோட பகிர்ந்துக்கிறலாம், இல்லை அதை பற்றின மேலும் சில தகவல்கள் உங்கள்கிட்டருந்து கேட்கலாம். இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் நான் கவனித்தேன். அதைத்தான் பகிர்ந்துக்க போகிறேன். இப்போ இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கமும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது சுரக்காய் செடிகள் இங்கே இருக்குது. அதே போல் கொஞ்சம் ஒரு இருபது முப்பது பூனைக்காளி கொடியும் இங்கே படர்ந்துருக்கு. ஆனால் எல்லா கொடியும் இப்போ நான் வந்து இது இது வந்து கிழக்கு, இப்போ சூரியன் அஸ்தமனம் ஆகிட்டு இருக்கக்கூடிய இடம், இது மேற்கு. இந்த நான் கிழக்கு பார்த்து நிற்கிறேன். நான் இங்கே இருக்கக்கூடிய எல்லா கொடிகளிலையும் ஒரு விஷயத்தை நம்ம கவனித்தோன்னா இவங்க எல்லாருமே தெற்கு பக்கமாக பார்த்து படர்ந்துருக்காங்க. பாருங்கள், தெற்கு தெற்கு அந்த பக்கம் அந்த வாய்க்காலோட அந்த சைடில் நான் விதை வச்சுருக்கேன். ஆனால் இது தெற்கு நோக்கி படர்ந்து வந்திருக்கு. தெற்கு தெற்கு இது மட்டும் கொஞ்சம் அப்படி போயிருக்கு, மற்றபடி தெற்கு அங்கேருந்து தெற்கு நோக்கி கொடி வந்துட்டுருக்கு. எல்லா கொடியுமே கிட்டத்தட்ட சுரக்காய் கொடி எல்லா கொடியுமே தெற்கு நோக்கி படருது. வடக்க இடம் இருக்குது. இது ஒரு சமதளமான இடம்தான். இது மேடு பள்ளம் எதுவும் கிடையாது. ஆனால் பாருங்கள், எல்லா கொடியுமே தெற்கு பக்கம்தான் அவங்களுடைய பயணத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. வடக்கிருந்து தெற்கு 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 தெற்க அங்கேருந்து வந்திருக்கு. இந்த இந்த கரையில் இருக்கிறதும் இங்கே வந்திருக்கு. இந்த ஒன்று எக்ஸப்ஷன், மற்றபடி அங்கே இருக்கிற எல்லா கொடிகளும் பாருங்கள் தெற்க நோக்கி போயிருக்கு.
தெற்கு இங்கேருந்து தெற்கு நோக்கி போயிருக்கு, இங்கேருந்து தெற்கு நோக்கி போயிருக்கு. ஏன் இவங்க எல்லாருமே தெற்கு நோக்கி போயிருக்காங்க அப்படின்னு நான் யோசித்து பார்க்குறேன். ஒருவேளை இது வெயிலுக்காக, வெயில் எந்த பக்கம் அதிகமாக கிடைக்குமோ அந்த பக்கம் இவங்க ட்ராவல் பண்ணியிருப்பாங்க. அப்படின்னா இந்த இடம் வந்து ஒன்று கிழக்க நோக்கி இப்படி போயிருக்கணும், இல்லை மாலை வெயில் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இவங்க வந்து மேற்கு நோக்கி அவங்களுடைய கிளைகளை அந்த கொடியை வந்து படர்ந்துருக்கணும். ஆனால் எல்லாமே தெற்கு நோக்கி போகுது அப்படின்னா இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு எனக்கு தெரியலை. இந்த ஆச்சரியம் இரவுலலாம் யோசிச்சுட்டே இருந்தேன். நானும் சில விஷயங்கள் வலைதளத்தில், இணையத்தில் சில ஆர்டிக்கிள், இது போகக்கூடிய திசை அப்படி ஏதாவது குறிப்பிட்ட திசை இருக்கா அப்படின்லாம் கொஞ்சம் படிக்க முயற்சி பண்ணேன். ஏன்னா அவ்வளவு ஆச்சரியம், இருக்கக்கூடிய எல்லா கொடியும் தெற்க நோக்கி படர்ந்து போயிட்டே இருக்கு. இன்றைக்கி காலையில் எந்திரிச்ச உடனே நான் ஆறரை மணிக்கு புத்தக திருவிழாக்கு, புத்தகம் வெளியீடுக்கு, இஸ்மாயில் ஐயாவோட புத்தக வெளியீட்டு விழாக்கு கிளம்பிட்டேன். கிளம்பும்போது எனக்கு அந்த ஆச்சரியம் வந்து நேற்று மாலை நேரத்தில் பார்த்த ஆச்சரியம். அதனால் திரும்ப காலையில் அந்த விழாவுக்கு போகிறதுக்கு முன்னாடி திரும்ப வந்து இந்த இடத்த வந்து பார்த்துட்டு போனேன், இந்த கொடிகளெல்லாம். அப்போ இன்னொரு விஷயம் இங்கே ஒரு அதிசயமாக ஒரு இன்னொரு விஷயத்த பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருந்தது. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த சொரக்கா கொடி எல்லாமே தெற்கு நோக்கி பயணத்தை ஆரம்பிச்சிருக்காங்க, இப்படி படர்றாங்க. இங்கே இருக்கக்கூடிய பூனைக்காளி செடிகள் எங்கெங்கெல்லாம் அது வந்து அப்படி த பரவலாக த வெ விதைச்சி விட்டது, அங்கங்கே அங்கங்கே முளைச்சிருக்கு. அது எல்லாமே வடக்கு நோக்கி ட்ராவல் பண்ணியிருப்பாங்க. பாருங்கள், இங்கே முளைச்சி இப்படி போயிட்டுருக்கு இந்த கொடி. இந்த இந்த கொடி இங்கே முளைச்சி இப்படி போயிட்டுருக்கு. இங்கே இருக்கக்கூடிய எல்லா கொடிகளும் பார்த்தா தெரியும், இங்கே முளை விட்டுருக்கு, அதனுடைய கொடி வடக்கு நோக்கி போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது அதனுடைய வேர், அது வடக்கு நோக்கி போயிட்டுருக்கு. எல்லா செடிகளும் இங்கே இருக்கக்கூடிய பாருங்கள், பார்த்தா தெரியும், எல்லாமே வடக்கு திசையில் தான் அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க. இதோ ஒரு சின்ன செடி இங்கே இருக்க வேர், அது தன்னுடைய கிளையை கொடியை பரப்புறதுக்கு வடக்கு நோக்கி போயிட்டுருக்கு.
இந்த விஷயத்த யாராவது கவனிச்சிருக்கீங்களா? இங்கே பாருங்கள், அங்கேருந்து வடக்கு நோக்கி போகுது. இங்கே முளைச்சிருக்கு, வடக்கு நோக்கி போகுது. எல்லா பூனைக்காளி இதில் எக்ஸப்ஷனே இல்லை, விதிவிலக்கே இல்லை. எல்லாமே இங்கே வேர் இருக்குது, வளர்ந்து வடக்கு நோக்கி போகுது. இப்போ தான் வேர் விட்டு வளர்ந்துக்கிட்டு இருக்க சின்ன கொடி வடக்கு நோக்கி போகுது, வடக்கு நோக்கி போகுது. இந்த முறை ஏன்? இங்கே பாருங்கள், வடக்கு எல்லாமே வடக்கு வடக்கு. இது எனக்கு தான் ஆச்சரியமாக இருக்கா, இல்லை இது இது மாதிரி ஏற்கனவே இதை இது கவனிக்கப்பட்டிருக்கா? அப்படி இருந்தால் இதுக்கான காரணம் என்ன? வெயிலை நோக்கி எந்த ஒரு தாவரமுமே படரும். அப்போது பூனைக்காலுக்கும் சரி சொரக்காய்க்கும் வெயில் பொதுவான ஒரு விஷயந்தான். ஆனால் சொரக்காயெல்லாம் தெற்கு நோக்கி படரும்போது பூனைக்காளிவெல்லாம் வடக்கு நோக்கி பயணிக்கிறதுக்கான காரணம் என்ன? இப்படி ஒரு வியக்கத்தக்க ஒரு விஷயத்தை நான் இன்றைக்கி நேற்று மாலையும் இன்றைக்கி காலையில் வரும்போது தான் பூனைக்காளி பார்த்தேன். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இதை பற்றி இன்னும் நிறைய படிக்கணும், இல்லை இதை நம்ம தொடர்ந்து கவனிக்கணும். இந்த ரெண்டு கொடிகள் மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி அந்த ஓரம் ஃபுல்லாக வரப்பு ஃபுல்லாக பூசணிக்காய் கொடியும் ச பீர்க்கங்காய் எல்லாம் போட்டோம். அதில் அவ்வளோ தூரத்துக்கு நான் கவனிக்கலை. பாகக்காய் செடி போட்டிருக்கோம், எல்லாமே அது அந்த கவனிக்கிறதுக்கு ஏறு கொடிகளில் கவனிக்கலை, படர் கொடிகளில் இந்த முறையை கவனிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. நான் திரும்ப கரெக்டாக உங்களுக்கு காமிக்கிறேன். இதெல்லாம் பூசணி கொடி, எல்லாம் தெற்கு நோக்கி போயிருக்கு. இங்கே இது பூனைக்காளி வடக்கு நோக்கி போயிட்டுருக்கு. காரணம் என்ன? யாருக்காவது தெரிஞ்சிருந்ததுன்னா அதற்கான விடையை சொல்லுங்கள். இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆவலோடு இருக்கேன். நன்றி.